எமாடி அம்மா என்னடி இது, பிரஜன் மிகப்பெரிய ரவுடியா இருப்பாரு போல ப்ரோ. எனக்கே பயமா இருக்க, பார்க்க பார்க்க எனக்கு ஒரு மாதிரி கை கால் நடுங்குது ப்ரோ. இப்ப வீட்டுக்குள்ள பிரஜன் வந்து விக்ரம போட்டு பொளந்துட்டாரு ப்ரோ. விக்ரம்க்கு வார்னிங் கொடுத்துட்டாரு, என்கிட்ட வந்தா நான் உன்னை மிதிச்சிருவேன், என் பக்கத்துல வந்தா நான் உன்னை புதைச்சிருவேன், என்கிட்ட வந்தா நான் உன்னை கிழிச்சிருவேன், என்னை பத்தி பேசினா நான் மோதிருவேன், என்னை பத்தி உனக்கு தெரியாது ஓ அப்படின்னு சொல்லிட்டு பிரஜன் வந்து விக்ரமுக்கு பயங்கரமான வார்னிங் கொடுத்துட்டாரு ப்ரோ. விக்ரம் அப்படியே நடுநடுங்கி போயிட்டாரு. அதுவும் விக்ரம் ஒரு ரெண்டு மூணு கேள்வி கேட்டாரு பாருங்க. ஐயோ ஐயோ ஐயோ, அதுக்கு பிரஜன் ரிட்டர்ன் கொடுத்த பதில் இருக்கு தெரியுமா, நல்லா ஆடி போயிட்டேன் ப்ரோ. அந்த லெவலுக்கு தரமான ரவுடிசத்தை பண்ணிட்டு இருக்காப்ல. ஆனா என்ன, கொஞ்சம் பேப்பர் ரவுடிசமா இருக்குது. அண்ணே நான் சிம்பிளா ஒன்னு சொல்றேன், நீ சும்மா இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு அடிச்சிருவேன், பறக்க விட்டுருவேன், தூக்கி போட்டு மிதிச்சிருவேன், என்கிட்ட வராத, கிழிச்சு நட்டிருவேன், எனக்குள்ள ஒருத்தன் இருக்கான், அந்த கிறுக்கனை வெளியெடுத்து விட்டா அந்த கிறுக்கை உன்னை கிழிச்சிருவான். இதெல்லாம் வந்து காமெடியா இருக்குண்ணே. இதெல்லாம் சின்ன பிள்ளைகள்ட்ட யார்ட்டையா சொல்லி பயம் காட்டலாம். அங்க பாரு கடிச்சு வச்சிருவேன் சாப்பிடு, இங்க பாத்தியா நான் தான் பூச்சாண்டி இப்படின்னா சின்ன பிள்ளைகளுக்கு பயம் காட்டலாம். வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே பெரிய பசங்க, அவங்ககிட்ட போயிட்டு அடிச்சிருவேன், பிடிச்சிருவேன், என்கிட்ட வந்தா மிதிச்சிருவேன், இந்த மாதிரி டைலாக்லாம் கேவலமா இருக்கு. இப்படிலாம் போட்டா மக்கள் வந்து உன்னை வந்து பெரிய ஹீரோவா பார்ப்பாங்கன்னு நினைக்காத, ஓகேவா? ஜோக்கரா பார்ப்பாங்க. ஆல்ரெடி பூமர் மாதிரி உங்களை பார்த்துட்டு இருக்காங்க, பூமரை விட மோசமா போயிட்டு இருக்கீங்க. ஆ, இதுல நீங்க வீட்டுக்குள்ள ஜோடியா கேம் ஆடலையா? ஏங்க சாண்ட்ரா பிரஜன் இவங்க ரெண்டு பேரும் ஜோடியா கேம் ஆடுறாங்களா இல்லையாங்க? நீங்களே சொல்லுங்க. எத்தனை இடத்துல ரெண்டு பேரும் உட்கார்ந்து பிளான போட்டிருக்காங்க, எத்தனை இடத்துல இவங்களுக்காண்டி அவங்க போய் நின்றுருக்காங்க, அவங்களுக்காண்டி இவங்க வந்து நின்றுருக்காங்க, எத்தனை இடத்துல பிரஜன் வீட்டுக்குள்ள வாய் விட்டுருக்காரு, என் பொண்டாட்டிக்கு ஒண்ணுன்னா நான் அடிச்சு மடிச்சு பாக்கெட்ல வச்சிருவேன்னு சொல்லிட்டு எத்தனை இடத்துல சொல்லியிருக்காரு. இவ்வளவு விஷயத்தையும் பண்ணிட்டு ஆஹ் இவ்வளவு விஷயத்தையும் பண்ணிட்டு உங்களுக்கு ஆப்போசிட்ல ஏதாவது ஒண்ணு கேட்டா உடனே கோவம் வேற வருது. என்ன முக்கியமா விக்ரம் வந்து நோன்றான்ல, விக்ரம் ஆவுன்னா புடிச்சு நோண்டிட்டே இருக்காரு, ஓகேவா? இந்த கன்றாவியான கப்புள்ஸ் அடிச்சு வெளியே துரத்திடணும்னு சொல்லிட்டு விக்ரம் பல இடங்கள்ல பல பாயிண்ட்ஸ் ரிஜிஸ்டர் பண்றாப்ல. அது பிடிக்காம இன்னைக்கு வீட்டுக்குள்ள பிரஜன் அவர்கள் பயங்கரமான ஒரு சம்பவத்தை பண்ணாப்ல. அது என்னென்ன விஷயங்கள்னு மொத்தமா பார்த்தலாம். அது மட்டும் இல்லாம பிக் பாஸ் ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. பிக் பாஸ் எஃப்ஜே கன்ஃபெஷன் கூட்டு ஒரு செருப்படி கொடுத்துட்டாப்ல. இது ஆக்சுவலா எஃப்ஜேக்கு கிடையாது, மொத்த ஹவுஸ்மேட்ஸ்க்குமே தரமான செருப்படி. ஏன்னா இவங்க எல்லாம் ஏதோ பிக் பாஸ் வீட்டுக்கு வந்த மாதிரி தெரியல ப்ரோ, ஏதோ ட்ரிப் வந்த மாதிரி ஜாலியா டவுசர் கிவுசர்லாம் போட்டு சும்மா ஜாலியா சுத்திட்டு இருக்காங்க. யாருமே இந்த ஷோக்கு ஏத்த மாதிரி கிளம்பவே மாட்டுக்காங்க, ஓகேவா? காலையில எந்திரிச்சோடனே பல்ல மட்டும் விளக்கணும், தண்ணியை குடிக்கணும், சாப்பிடணும், அப்படியே சுத்தணும். யாருமே இந்த கேமராக்காக ரெடி ஆகணும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல இல்ல. சோ அந்த விஷயத்துக்கு பிக் பாஸ் ஒரு தரமான செருப்படி கொடுத்திருக்காரு. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பாத்துடலாம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்தா நம்ம வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த டாபிக் வந்து ஆக்சுவலா எஃப்ஜே கிட்ட இருந்தா ஸ்டார்ட் ஆச்சு. ஏன்னா பிக் பாஸ் வந்து எஃப்ஜே கூட்டு ஒரு சில விஷயங்களை சொல்லி விட்டாங்க. அதுதான் அந்த ரெடி ஆகுற விஷயங்கள். எஃப்ஜே கிட்ட சொல்லிட்டாங்க, தம்பி வீட்டுக்குள்ள போய் எல்லார்ட்டையும் சொல்லிருப்பா, ஒரு பையன் ஒழுங்கா கிளம்ப மாட்டேங்கானா, வீக்கெண்ட்னா மட்டும் நல்லா தக தகன்னு கிளம்புறானுவன், வீக் டேஸ்ல பார்த்தா எல்லாம் சும்மா சுத்திட்டு இருக்கு, தலப்பா கலப்பா எல்லாம் கட்டிட்டு சும்மா சுத்திட்டு இருக்கு, இது பார்க்க ஷோ மாதிரியே இல்ல. ஏன்னா இந்த ஷோவை மக்கள் டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நீங்க சும்மா அப்படி குப்பை மாதிரி சுத்திட்டு இருந்தீங்கன்னா மக்களுக்கு பிடிக்காது.
ஆல்ரெடி வீட்டை வேற குப்பையாக்கி வச்சிருக்கீங்க, நீங்களும் குப்பை மாதிரி சுத்துறீங்க. சோ இந்த பிக் பாஸ் ஷோ வந்து ஷோ மாதிரியே தெரியல, ஏதோ குப்பை கிடங்கு மாதிரி இருக்கு. சோ தயவு செய்து எல்லாரையும் நல்லா ட்ரெஸ்ஸிங் பண்ண சொல்லி, நல்லா காலையில கிளம்ப சொல்லி, எல்லாருக்குமே மேக்கப் போட தெரியும். சோ நல்லபடியா மேக்கப் போட்டு இந்த கேமராக்கு ஏத்த மாதிரி பிரசன்டபிளா இருக்க சொல்லுன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்லி அனுப்பியிருக்காப்ல. பயங்கர கோவத்துல இருக்காப்ல. கண்டிப்பா சொல்றேன், சாட்டர்டே சண்டே சாண்ட்ராக்கு தரமான செருப்படி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு வச்சு செஞ்சுருவாங்க, அதை விட மாட்டாங்க. ஏன்னா சாண்ட்ரா அவங்க தான் பெரிய அப்படின்ன மாதிரி ஒரு மாதிரி ஒரு வார்ம் ஃபயர் ஆட்டிடியூட்ல சுத்துறாங்க ப்ரோ. அவங்க இந்த வீட்டுக்கு என்ன வேணா பண்ணலாம், யாரை எப்படி வேணா பேசலாம், யாரை எப்படி வேணா மார்க் பண்ணலாம், யாரை எப்படி வேணா கேவலமா பேசலாம், யாரை எப்படி வேணா கிளவின்னு சொல்லலாம், என்ன வேணா சொல்லலாம்னு சொல்லி சுத்திட்டு இருக்காங்க ப்ரோ. ஏன் நேத்து பிக் பாஸே மிரட்டுறாங்க. பிக் பாஸே இந்த டாபிக் எல்லாம் நீங்க எடுத்து பேசலாம்னு உங்க கண்ணை மூடிட்டு கிளம்புங்க, இதுக்கப்புறம் பிக் பாஸ் ஷோவை நடத்தாதீங்க அப்படின்னு மாதிரி பிக் பாஸே பிடிச்சி பேசிட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்த வீட்டெல்லாம் குப்பையாக்கிட்டு ஒரு மாதிரி இது பண்ணிட்டு இருக்காங்கல்ல. அப்ப எஃப்ஜே கிட்ட கூட்டு சொல்லியாச்சு, வீடு பிரசன்டபிளா இருக்கணும், ஸோ எல்லாரையும் நல்லபடியா கிளம்ப சொல்லுங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து எஃப்ஜே கிட்ட சொல்லி அனுப்புறாப்ல. அப்ப எஃப்ஜே என்ன பண்றான், எல்லாரையுமே வெளியே கூட்டு நிப்பாட்டி வச்சு எல்லாருக்கிட்டையும் பொதுவா சொல்லிட்டான் அந்த டாபிக். ஓகே, எல்லாருக்கிட்டையும் பொதுவா இதுதான் விஷயம், பிக் பாஸ் இப்படி சொல்லிட்டு இருக்காரு, ஸோ தயவு செய்து எல்லாருமே டெய்லி நல்லபடியா கிளம்புங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நாலஞ்சு பேர் சும்மா தான் இருக்காங்க. நம்ம திவ்யாவை பொறுத்தவரைக்கும் மண்டையில தலப்பா கட்டிக்கிட்டு ஒரு மாதிரி சுத்திட்டு இருக்காங்க. அந்த பக்கம் சாண்ட்ரான்னு கிளம்பவே இல்லை. அதுக்கு அந்த பக்கம் பார்த்தா ரம்யா எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருக்காங்க. பெருசா அவங்க அவங்க வந்து கொஞ்சம் ட்ரெஸ்ஸிங்கோ இல்லை மேக்கப் வந்து பெருசா ஃபோக்கஸ் பண்ண மாதிரி தெரியல, அவங்க அப்படித்தான் இருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தா நம்ம சபரி, அவன் எப்பவுமே அந்த வெள்ளை கலர் வேஷ்டியை கட்டிட்டு சும்மா ஏதோ டிஷர்ட்டே ஒரு சட்டையை போட்டு சும்மா சுத்திட்டு இருக்கான். ஸோ இந்த மாதிரி எல்லாருமே சும்மா சுத்துறாங்க. இந்த ஷோ காண்டி யாருமே ரெடி ஆன மாதிரி தெரியல, ஓகேவா? சோ அந்த வகையில பிக் பாஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டார், செம கோவத்துல வேற சொல்லி அனுப்பியிருந்தாரு. சோ வீட்டுக்குள்ள சொல்லியாச்சு, இதுக்கப்புறமாச்சும் கிளம்புவாங்களான்னு சொல்லி பார்க்கணும். இதுல இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கும் போதே நம்ம திவ்யா இருக்காங்கல்ல, அவங்க நான் ஒரு சில கருத்துக்கள் சொல்லணும்னு சொல்லிட்டு வேனுக்கு உள்ள வந்து என்னதான் விக்ரம் பப்பாளி வெட்ட சொன்னாரு, நான் பப்பாளி வெட்ட தான் போனேன். அப்ப பிக் பாஸ் வந்து எல்லாரும் வெளியே வர சொல்லிட்டாரு, நான் வெளியே வந்துட்டேன். சடனா பார்த்தா அந்த பப்பாளிய சபரி கிட்ட போய் கொடுத்துருக்காரு. சோ இதுக்கு நான் ஒன்னும் பண்ண முடியாது, நான் என் வேலையை பார்க்கத்தான் போனேன், ஆனா அவர் தான் டிராமா பண்ணிட்டு இருக்காரு, அவர் சும்மா ஓவரா பண்றாருன்னு சொல்லிட்டு விக்ரம் காப்பாசில நம்ம திவ்யா ஒரு கருத்தை வைக்கிறாங்க. அதை கூட சரி ஓகேன்னு சொல்லி வச்சிடலாம். அங்க விக்ரம் ஒண்ணு பண்ணுவான், என்ன பண்ணுவான் தெரியுமா? நம்ம சாண்ட்ராவை கூப்பிட்டு, சாண்ட்ரா நீங்க தான் அந்த பூண்டு தோலெல்லாம் போட்டது, அந்த பூண்டு தோலெல்லாம் பிறக்கிருங்கன்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்லுவான். கரெக்டு தானே? வேலை வாங்க வேண்டியதுதானே விக்ரம்கான வேலை. அப்போ வேலை சொல்றான். வேலை சொல்லும் போது யார் பிறக்கணும்? நீங்க தானே பிறக்கணும். இதுல சாண்ட்ரா என்ன சொல்றாங்கன்னா, முறம் இருந்தா தான் பிறக்க முடியாது, அதாவது விளக்கமா இருந்தா தான் பிறக்க முடியும், இல்லைன்னா பிறக்க முடியாது அப்படிங்காங்க. அப்போ அந்த இடத்துல விக்ரம் சொல்றான், இல்ல கையை வச்சா பிறக்கலாங்க, தப்பு கிடையாது, நேற்று நீங்க தானே கையை வச்சு உரிச்சு போட்டீங்க, கையை வச்சு பிறக்குங்க அப்படிங்கும்போது கையை வச்சா கையை வச்சு எப்படி பிறக்க முடியும், கையை வச்சுலாம் பிறக்க முடியாதுங்கிறாங்க. ஏன் கையை வச்சு பிறக்க முடியாது? உரிச்சு போடும்போது மட்டும் இனிப்பா இருந்துச்சாங்க உங்களுக்கு, உரிச்சு போடும்போது மட்டும் இனிப்பா இருந்துச்சு, கையை வச்சு பறக்க முடியாதான். ஏன் கையை வச்சு பறக்குனா ஏதாவது குறைஞ்சு போயிருவீங்களா? ஏன் நீங்க நேற்று கையை வச்சு பிறக்குனீங்களா? ஏன் அந்த பூண்டை மொத்தமா தூக்கிட்டு அந்த பெட்ரூம்குள்ள வரும்போது இப்படி ஒரு ஆட்டு ஆட்டுனீங்க, பூண்டெல்லாம் கீழே விழுந்துச்சு, அப்போ கையை வச்சு தானே பிறக்குனீங்க. என்ன ரோபோ கையை தான் கொண்டு வந்தீங்களா? உங்க கை தானே வந்துச்சு, உங்க கை வச்சு தானே பறக்குனீங்க, அது என்ன இப்ப பறக்க முடியாது? ஒரு டிராமா. ஆ இதுல விக்ரம் வந்து ஒரு மாதிரி மார்க் வேற பண்றாங்களாம், இதே உங்களை மார்க் பண்ணா கோவம் வருது இல்லைங்க, இதே உங்களை மார்க் பண்ணா கோவம் வருது இல்ல, என்ன அடுத்தவனை மார்க் பண்றீங்க? இதுல அந்த இடத்துல விக்ரம் என்ன பண்ணுவான்னா, நம்ம பிரஜன் கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்பான். அண்ணே நம்ம நம்ம எல்லாரும் தானே அந்த பூண்டு தோலை கையை வச்சு பிறக்கணும், நீங்களும் அங்க தானே இருந்தீங்கன்னு சொல்லிட்டு பிரஜனுக்கு நேரா விக்ரம் வந்து ஒரு கொஸ்டின் வைக்கிறான். பிரஜன் அந்த இடத்துல ஆமாப்பா நம்ம எல்லாம் தான் பிறக்கணும், நம்ம தானே மாப் டீம்ல இருந்தோம், நம்ம தான் பிறக்கணும்னு சொல்லி சொல்லுவாருன்னு பார்த்தா அவர் என்ன பண்றாரு தெரியுமா? இங்க பாரு, உனக்கு பிரச்சனைனா அவகிட்ட மோது, என்கிட்ட வராத. உனக்கு சாண்ட்ராட்ட பிரச்சனை சாண்ட்ராட்ட மட்டும் கேட்கணும், என்கிட்ட எதுக்கு வர? என்கிட்ட எல்லாம் வந்தா பிரிச்சுரும் பத்துக்கோ, என்கிட்ட எல்லாம் வந்தா அடிச்சு பறக்கட்டுறோம் பத்துக்கோ. சாண்ட்ரா வேற நான் வேற, ஆஹ் நாங்க ரெண்டு பேரும் வேற வேற போட்டியாளர்கள், நாங்க தனித்தனி போட்டியாளர்கள் தான் வீட்டுக்கு வந்திருக்கோம், தேவையில்லாம என்கிட்ட வராத, உனக்கு லாஸ்ட் வார்னிங் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப நான் யோசிக்கிறேன், இவர் ஏன் கத்திட்டு இருக்காரு? சரி ஓகே, எப்போ போல டிராமா போடுற போலன்னு சொல்லி நான் விட்டுட்டேன். ஃபர்ஸ்ட் நார்மலா கத்திட்டு விட்டுட்டாரு. என்ன சொல்றாருன்னா, சாண்ட்ரா கிட்ட ஏதாவது பிரச்சனை சாண்ட்ரா கிட்ட மட்டும் கேளு, என்கிட்ட வராது அப்படிங்கிறாரு. அப்போ அவன் உங்ககிட்ட வந்ததுக்கான காரணம் நீங்க மாப் டீம். ஏன்னா நீங்க காலில இருந்து ரெண்டு மூணு விஷயங்களை விக்ரம் ஆப்போசிட்ல அந்த பூண்டு மேட்டரை வச்சு தான் பேசுனீங்க. அந்த பூண்டு தோலை விக்ரம் பிறக்கல, பூண்டு தோலை இப்படி கீழே போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுனீங்க. அதனால அந்த மேட்டரை உங்ககிட்ட கொண்டு வந்தான். உடனே இவர் அதுல ஒரு டிராமா போட்டு என்கிட்ட கொண்டு வராத ஆ ஊ ஆ ஊன்னிட்டு இருந்தாரு. சரின்னு சொல்லி விட்டுட்டான். விட்டுட்டு நார்மலா பேச ஆரம்பிச்சான். நீங்க தான் பிறக்கணும், வீட்டை கொப்பி ஆக்கி வச்சிருக்கீங்களா, நீங்க பிறக்குங்கன்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்லிட்டு இருக்கான். சொல்லிட்டு இருக்கும் போதே பிரஜன் டப்புன்னு எந்திரிச்சு, நான் வந்து விக்ரம்க்கு லாஸ்டா ஒரு வார்னிங் கொடுக்குறேன், அவ்வளவுதான் விக்ரம், இதுக்கப்புறம் இந்த மாதிரி என்கிட்ட பண்ணக்கூடாது, சாண்ட்ராட்ட பிரச்சனை சாண்ட்ராட்ட போ, என்கிட்ட தேவையில்லாம கொண்டு வந்தனா வேற மாதிரி ஆயிரும், இப்ப தெறிக்க விட்டுரும் பத்துக்கோ, கிழிச்சு நட்டிரும் பத்துக்கோ, மிதிச்சுரும் பத்துக்கோ, உடச்சிரும் பத்துக்கோன்னு சொல்லிட்டு வார்த்தையை விட்டுக்கிட்டே இருக்காரு. வார்த்தையை விட்டுட்டே இருக்காரு. இதுல இன்னொரு வார்த்தையை விடுறாரு. ஆ நாங்க புருஷன் பொண்டாட்டியா வந்திருக்கிறது உனக்கு பிரச்சனைனா சொல்லு, நான் பிக் பாஸ்ட சொல்றேன், கதவை திறக்க சொல்றேன், போயிட்டு உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வா அப்படிங்காரு. அதெல்லாம் என்னன்னே வார்த்தை, அதெல்லாம் என்ன வார்த்தைங்க? அப்ப நீ அவன்கிட்ட உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வான்னு சொல்றதுக்கு உனக்கு ரைட்ஸ் இருக்குன்னா, அவனுக்கும் உன் பொண்டாட்டியை வெளியே அனுப்புன்னு சொல்றதுக்கு ரைட்ஸ் இருக்கு. அவனும் சொல்லுவான். அப்புறம் அப்ப எனக்கு வந்து உங்க பொண்டாட்டியை பிடிக்கல, உங்க பொண்டாட்டியை வீட்டுக்கு அனுப்புங்கன்னு சொல்லுவான். அப்ப உனக்கு ஓகேவா இருக்குமா? இருக்காதுல்ல. நீங்க ரெண்டு பேருமே உண்மையா ஒன்னா தானே கேம் ஆடிட்டு இருக்கீங்க வீட்டுக்குள்ள. பல இடங்கள்ல இந்த பிரச்சனை சொல்லியிருக்காரு, நான் ஆம்பளை, என் பொண்டாட்டிக்கு பிரச்சனைனா நான் வருவேன், நான் கொஞ்ச நேரம் தான் அமைதியா இருப்பேன், அப்புறம் நான் வருவேன்னு சொல்லிட்டு அந்த பேப்பரோடய தான் பேசியிருக்காப்ல. அந்த பேப்பரோட பல இடங்கள்ல இந்த வார்த்தையை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காப்ல. அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட தான் கேட்க முடியும். உன் பொண்டாட்டி வீட்டுக்குள்ள தப்பு பண்ணா உன்கிட்ட கேட்காம வேற யார்கிட்ட கேட்க முடியும்? நீ தானப்பா சொல்ற என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி கொண்டா நான் வந்து நிற்பேன்னு சொல்லிட்டு, அப்போ உங்ககிட்ட தான் கேட்க முடியும். அதுல வந்து லாஸ்ட் வார்னிங் கொடுக்கறான். இதான் லாஸ்ட் வார்னிங், இந்த மாதிரி பண்ணீங்கன்னா வேற மாதிரி ஆயிரும், என்கிட்ட மோதாத, என்கிட்ட எல்லாம் மோதினா வேற மாதிரி ஆயிரும், எனக்குள்ள ஒருத்தன் இருக்கான் அவனை வெளியே விட்டேன்னா வேற மாதிரி ஆயிரும், அவனை இப்போதைக்கு நான் விட மாட்டேன் வேற மாதிரி ஆயிரும், நானும் என் பொண்டாட்டியும் இப்போதைக்கு ஒன்னா கேம் விளாடல, பட் ஒன்னா கேம் ஆடுற ஒரு நேரம் வரும், அப்ப கேம் ஆடினா நீங்க தாங்க மாட்டீங்க, கிழிச்சிருவாங்க ரெண்டு பேரும் கடுமையா கடுமையா கிழிச்சிருவாங்க. அப்படியே பெரிய கேமர் வாம்ஃபேர் நினப்பு ப்ரோ, பெரிய கேமர் வாம்ஃபேர் நினப்பு. பிரஜனுக்கு ஒரு இலவும் வராது ப்ரோ, அது ஓப்பனா தெரிஞ்சு போச்சு, ஒரு இலவு கிடையாது. இதுல விக்ரம் செஞ்சுட்டான். விக்ரம் ரெண்டே வார்த்தை தான், ஆமாங்க என் பொண்டாட்டில எனக்கு வருத்தமா இருக்கு, போ பிக் பாஸ் சொல்லி கதவை திறக்க சொன்னா போய் கூட்டிட்டு வரேன், போ போய் சொல்லுன்னு சொல்லி சொல்லிட்டான். சொல்ல வேண்டியதானே, பெருசா சொன்னியா பிக் பாஸ் சொல்றேன் கதவை திறக்க சொல்றேன் போய் பொண்டாட்டியை கூட்டுவான்னு சொல்லிட்டு அவன் கேட்கறான்ப்பா, கதவை திறக்க சொல்லி என் பொண்டாட்டியை கூட்டு வரேன்னு சொல்லிட்டு போ கதவை திறக்க சொல்லு போ சொல்லிடுவியா என்ன?
ஆமா, இவர் சொன்னா மட்டும் அப்படியே கதவை டொங்கன்னு திறந்துருவாங்க. சரியான காமெடி பீஸா இருக்காரு ப்ரோ, சரியான காமெடி பீஸ். இதுல இதுல புருஷன் கத்த ஆரம்பிச்சுன்னா பொண்டாட்டி சொங்கன்னு உள்ள வந்து என்னப்பா என்ன கத்துறா, என்ன ஒரு மாதிரி இது பண்றா, என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவிய ஒரு இது பண்றாங்களா. அப்ப இப்ப மட்டும் அந்த இடத்துல என்ன நடக்கு, புருஷன் பொண்டாட்டி தானே அட்டாக் பண்றிய. ஆ, இதுல இவர் எவ்வளவு வார்த்தை விடுறாரு தெரியுமா ப்ரோ? என்கிட்ட வராத, பறக்க விட்டுருவேன், அடிச்சிருவேன், கிழிச்சிருவேன், தெறிக்க விட்டுருவேன், வேற மாதிரி ஆயிரும், வேற மாதிரி பண்ணிடுவேன். என்ன பண்ணிடுவேன் நீ? தெரியாம கேட்கறேன்ப்பா, என்ன பண்ணிடுவேன்? என்ன இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்க? இத்தனை வருஷங்களா எத்த என்னென்ன கேஸ்லாம் பண்ணிருக்கோங்க சொல்லு, உன் டீட்டெயில் சொல்லுப்பா, நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். ஆ, உன்ன வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் பெரிய இது மாதிரி நான் இப்படி பண்ணிடுவேன் அப்படி பண்ணிடுவேன் பறக்க விட்டுருவேன்னா யாரு நீங்கெல்லாம்? எங்க இருந்து வந்திருக்கீங்க? வாய் தான் எப்பா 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 வாய் இல்லைன்னா ஏதோ ஒன்று தூக்கிட்டு போயிருக்கோம் கைஸ். இல்ல Vikram வந்து முடிவு பண்ணிட்டான் இவனை வச்சு செய்யாம விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனா பாவம் Vikram, பிக் பாஸ் ரொம்ப நேக்கா விக்ரம மாட்டி விட்டு வேலை பார்த்துட்டு இருக்காப்புல. இதை சாட்டர்டே சண்டே சேதனன் தட்டி கேட்கணும். அவர் மட்டும் தட்டி கேட்கலனா சத்தியமா சொல்றேன் சேதனை, உங்க மேல இருக்க மரியாதை மக்களுக்கு அப்படியே போயிடும். மச்சானுக்கு சிங்கி சிங்கி அடிக்கிற மாதிரி ஆயிரும், சொம்பு தூக்குற மாதிரி ஆயிரும். மச்சான் வீட்டுக்குள்ள பெருசா அவர் தான் ஆம்பளை அப்படின்ற மாதிரி இது பண்றாரு. ஏன்னா பொண்டாட்டி ஆகும்னா என் புருஷன் ஆம்பளை, என் புருஷன் ஆம்பளை, ஆம்பளை தானே, அதுக்கு என்ன ஆம்பளை தான், அதுக்கு என்ன ஆம்பளைன்னு ப்ரொமோஷன் பண்ணாதான் வெளியே யாருக்கும் தெரியுமா என்ன? கேட்டுக்கிறேங்க, கேட்டு தெரிஞ்சுக்கணும்ல. அதில் கடைசியில் பூண்டை கையால் பறக்க முடியாதுன்னு டைலாக் வேற சாண்ட்ராக்கு. கையால் பறக்க சொல்றான், அதை எப்படி கையால் பறக்க சொல்ல முடியும், அதை எப்படி கையால் பறக்க முடியும், கையால் பறக்க வாயில போடாவா அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைகளை வேற விடுறாங்க. ஏங்க பூண்டு தோலை கையால் பறக்கனா உங்களுக்கு ஏதாவது நோய் வந்துருமாங்க? அந்த இந்த இந்த புத்தியை காட்டாதீங்க, இந்த எலைட் வாம்ஃபேர் மாதிரி ஏதாவது காட்டாதீங்க சரியா? நானும் நிறைய இடங்களில் நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். நீங்கள் விடுற வார்த்தைகள் எல்லாமே கொஞ்சம் மோசமாக தான் இருக்கு. அந்த புத்தி எங்க கொண்டு வந்து காட்டாதீங்க, அதை உங்க உங்க ஆம்பளை கிட்ட காட்டுங்க, இங்க வேற ஆம்பளை கிட்ட காட்டாதீங்க சரியா? வச்சுக்கோங்க. மொத்தத்துல வேலை செய்ய சொன்னா வேலையை செய்யணும். அதை விட்டு மழுப்பிட்டு ஓடிட்டு இருபத்தி நாலு சாக்கு சொல்லக்கூடாது. சாக்குகளை மட்டுமே சொல்லி இந்த வீட்டுல சர்வே ஆக முடியாது. இவங்க பண்றதெல்லாம் பெரிய கேம் நினைச்சிட்டு இருக்காங்க. நீங்க கேமரே கிடையாது காய்ஸ், இவங்க சரியான பூமர். இதுதான் என்னோட கருத்து, உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.